அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா கறி ஊறுகாய். கறி ஊறுகாய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இது வந்து பீஃபில் செஞ்சுருக்கேன். நீங்கள் மட்டனில் கூட செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, எம்மியாக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். எல்லா சாதத்துக்கும் சைடிஷாக சாப்பிட்றதுக்கு அம்புட்டு ருசியாக இருக்கும், அம்புட்டு எம்மியாக இருக்கும். இல்லை குழம்பு இல்லைன்னா கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. டக்குன்னு ஒயிட் ரைஸில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா அது சைடிஷ் கூட தேவைப்படாது. அந்தளவுக்கு சூப்பராக ஜம்முன்னு இருக்கும். இது செய்து பாருங்கள். எப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கும். லஞ்சு பாக்ஸு கூட பெரட்டி கொடுத்து விடலாம். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. அம்புட்டு ருசியாக இருக்கும். சூப்பராக ஜம்முன்னு இருக்கும். சாப்பிட்றப்ப அம்புட்டு எம்மியாக இருக்கும். இது ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு வச்சுட்டா ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், நான் பீஃப் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். தண்ணியெல்லாம் இல்லாமல் சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு வடிகட்டி வச்சுருக்கேன். சுத்தமாக வச்சுருக்கேன். இது முந்நூறு கிராம் பீஃப். இதை வந்து நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இந்த கறி ஊறுகாய்க்கு நான் பீஃப் தான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து மட்டன் கூட சேர்த்துக்கலாம். நான் பீஃப் சேர்த்துருக்கேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க இப்போ இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். அதில் இந்த பீஃபை சேர்த்துக்கிறேன் பாருங்கள். இந்த பீஃபை சேர்த்துக்கிறேன். இந்த பீஃபுக்கு தேவையான அளவு நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்தாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். இதில் ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். வர மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் நான் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நான் ஒரு ஐம்பது எம்எல் வினிகர் சேர்த்துக்கிறேன். ஏன்னா இது முந்நூறு கிராம் தான் இந்த கறி. அதனால் வினிகர் ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கிறேன். பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். இது தண்ணி சேர்க்க போகிறதில்ல, வினிகர் மட்டும்தான் வினிகர் மட்டும்தான் சேர்க்கணும். இந்த ஊறுகாய் கறி ஊறுகாய் ரொம்ப சூப்பராக இருக்கும். சம்முன்னு இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா நான் மிக்ஸ் கொடுத்து நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டேன். இப்போ இதை நம்ம குக்கர் மூடி போட்டு மூடிக்கிடுவோம். குக்கர் மூடி போட்டு மூடி நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். இது ஒரு எட்டு விசில் வரட்டும், பார்க்கலாம். இப்போ இதை நம்ம அடுப்பில் வச்சாச்சு. நம்ம எட்டு விசில் வரட்டும், பார்க்கலாம். எட்டு விசில் வர விட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதில் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயமும் கொஞ்சமாக கடுகும் சேர்த்துக்க போகிறேன். இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். இது நல்லா பொரியணும். இந்த கறி ஊறுகாய்க்கு ஹைலைட்டு இந்த வெந்தயமும் க கடுகும் இந்த பொடி தான் ரொம்ப முக்கியம். அப்போ தான் ரொம்ப நல்லாவும் இருக்கும். ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், கடுகும் வெந்தயமும் பொரிஞ்சுக்கிட்டு இருக்குது. பொரியாட்டியும் கூட கடுகு கசப்பு தன்மை தட்டும். அதனால் நல்லா பொரியணும். நல்லா பொரியுது பாருங்கள்.
இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வேறு ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிக்கிடுவோம். இது ஆறட்டும். இப்போ இதில் ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன் நறுக்கி. இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. இது நைஸாக அரைக்காமல் விழுதாக அரைச்சிருக்கேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு இடி உலகம் எடுத்திருக்கேன். அதில் இந்த கடுகையும் வெந்தயத்தையும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா இடிச்சுக்கிடலாம். மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம், ஒன்றும் இது இல்லை, நல்லது. மிக்சியில் அரைச்சிக்கலாம் நைஸாக. ஆனால் இடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால தான் இடிக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் இடிச்சுக்கிடலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். நைஸாக இடிச்சுக்கிட்டு பார்க்கலாம். இந்த பாருங்கள், இடிச்சாச்சு பாருங்கள், நல்லா நைஸாக இடிச்சாச்சு. இதை ஒரு இதில் மாற்றி வச்சுக்கலாம். இந்த பொடியை இப்போ இடித்து ஒரு இதில் மாற்றியாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதை ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இதையும் நச்சு நம்ம எடுத்துக்கிறோம். நைஸாக நக்கணும்னு இல்லை, இதில் இதெல்லாம் இருக்கிற மாதிரி நச்சுக்கிட்டாலே போதும். இப்போ பாருங்கள், நச்சாச்சு, நல்லா நச்சாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ எல்லாமே நச்சாச்சு. இப்போ இது ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கிறோம். இதை எடுத்து வச்சாச்சு. இப்போ பாருங்கள், கறி பாருங்கள், சூப்பராக வெந்து வந்துருச்சு பாருங்கள். ரொம்ப நல்லா தண்ணியெல்லாம் கொஞ்சம் இருக்குது, ஆனால் கறி நல்லா வெந்துருச்சு. இப்போ இப்போ தண்ணியை லைட்டாக தண்ணி லைட்டாக தான் இருக்குது. அது ஒரு வேடை சேர்க்குறப்போ சரியாக வந்துடும். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு சட்டி எடுத்து வச்சுருக்கேன். அது காயுது, காயட்டும். அதில் எண்ணெய் சேர்த்துக்குருவோம். இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குருவோம். பாருங்கள், ஊறுகாய்க்கான தேவையான அளவு நம்ம எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ எண்ணெய் காயுது, காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியணும், பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு பாருங்கள். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா நம்ம தக்காளி இதில் சேர்த்துக்கிற போகிறோம், அதனால் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ தக்காளி சேர்த்தாச்சு பாருங்க.
இப்போ இதிலையே நம்ம அந்த பூண்டையும் சேர்த்துக்குவோம். இடித்து வச்சுருக்க பூண்டையும் சேர்த்து அந்த இதிலையே நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். இப்போ வாங்க தக்காளி நல்லா வேகட்டும். தக்காளியும் பூண்டும் நல்லா வேகணும். நான் கருவேப்பிலை சேர்க்கலை, ஏன்னா ரொம்ப நாள் ஆகும், உடனே காலியாகாது எங்கள் வீட்டில். அதனால தான் நான் த கருவேப்பிலை சேர்க்கலை. உங்களுக்கு தேவைன்னா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. உடனே காலியாகிரும்னா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதித்து வரணும். இப்போ வந்து மற்ற அந்த பீஃபில் வந்து மிளகாத்தூள் பத்தலை, அதனால் நான் கொஞ்சமாக மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். காரத்துக்காக இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதோடு சேர்த்து இதுவும் நல்லா வெந்து வரணும். அப்புறம் தான் நம்ம பீஃபை சேர்த்துக்கணும். பீஃபு நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கணும். இப்போ இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ இதில் நம்ம இந்த வேக வச்சு வச்சுருக்க இந்த பீஃபை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சேர்த்தாச்சு. இப்போ இதோடு சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிடையில, அம்புட்டு எம்மியாக இருக்கும். இது வந்து சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சைடிஷாக எல்லா விதமான சாதத்துக்கும் வெரைட்டி ரைஸு, தயிர் சாதம், ரசம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், அல்டிமேட் சுவையாக. இப்போ இதிலையே நான் வெந்து வரட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ இது நல்லா வெந்துக்கிட்டுருக்கு. பார்க்கையிலே எப்படி இருக்குன்னு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது, சாப்பிடணும் போல் தோணும். இப்போ இந்த ஊறுகாய்க்கு ஹைலைட்டு அந்த வெந்தயமும் சீரகமும் வறுத்து அரைச்ச பொடி. இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து மிக்ஸ் கொடுத்துக்கிடுவோம். இது ஆறு மாதம் வரையும் கூட கெட்டு போகாது, அவ்வளவு நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதா ஒரு வருஷத்துக்கு கூட சாப்பிடலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். இப்போ இதில் சின்ன துண்டு நான் வெல்லம் வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கிறேன். அந்த இனிப்பும் புளிப்பையும் புளிப்பையும் நல்லா தூக்கி கொடுக்குறதுக்காக இந்த வெல்லம் கொஞ்சமாக அல்டிமேட் சுவையாக இருக்கும். அம்புட்டு சுவை அள்ளும். இதை சாப்பிட்டோம்னா அம்புட்டு டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த கறி ஊறுகாய் நான் பீஃபில் செய்கிறேன், நீங்கள் மட்டனில் கூட செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், சூப்பராக வந்துகிட்ருக்கு. அவ்வளோதான். செத்தை வற்றணும், வற்ற விட்டு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம ஊற்றுற எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வருது பாருங்கள். நீங்கள் கருவேப்பிலை போட்டு கூட தாளிக்கலாம், ஏன்னா உடனே காலி பண்ணுறதா இருந்தால் எங்கள் வீட்டில் உடனே காலி ஆகாது, அதனால தான் நான் கருவேப்பிலை போடலை. இப்போ மறுபடியும் செத்த கொதி வரட்டும், பார்க்கலாம்.
இதை பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு தக தகன்னு வெளியில் வருது பாருங்கள். இந்த ஊறுகாய் ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு எம்மியாக இருக்கும், அம்புட்டு ஒரு ருசியாக இருக்கும், அம்புட்டு ஒரு டேஸ்டிங்காக இருக்கும். இப்போ அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பீஃப் ஊறுகாய் நீங்கள் மட்டனோடு செய்யலாம். இது வந்து நான் பீஃபில் செஞ்சுருக்கேன். இது ரொம்ப சுவையாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு அம்புட்டு எம்மியாக இருக்கும். எல்லா விதமான சாதத்துக்கும் சைடிஷாகவும் சாப்பிட்லாம். அதே ஒயிட் ரைஸோட போட்டு பிசைஞ்சும் சாப்பிட்லாம். இதுக்கு சைடிஷே தேவைப்படாது. ஒயிட் ரைஸில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றப்ப இதுக்கு சைடிஷே தேவைப்படாது. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும், எம்மியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அம்புட்டு ருசியாக இருக்கும், அவ்வளவு சுவையாக இருக்கும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் பீஃப் இருந்தால் செய்து பாருங்கள். பீஃப் இருக்கணும்னு அவசியம் கிடையாது, மட்டன் இருந்தே செஞ்சு பார்க்கலாம். அம்புட்டு சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும். இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.